குருவே சரணம் சரணம்.
Guruji, I am Manikanda Prabhu from Coimbatore. எனக்கு என்ன டவுட்டுன்னா, நம்ம ஞானம் அடைவதற்கு ஒரு குருவே போதுமானதா, இல்லது நம்ம ஞான பாதைக்கு செல்ல செல்ல அந்த முன்னேற்றத்துக்கு ஏற்ப குருக்கள் பல குருக்கள் வர வாய்ப்புள்ளதா? ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது சுவாமிஜி.
நம்பர் 1, ஞானத்தை உங்களால் அடைய முடியாது, ஞானம்தான் நம்மளை அடையும். நம்பர் 2, நீ ஞானம் அடைகிறத குரு நிர்ணயிக்க வர்றதில்லை, நீ தான் நிர்ணயிக்கிற. ஸோ 1000 குருக்கள் இருந்தாலும் நீ அந்த சரியான தன்மையில் இல்லைன்னா உன்னால் ஞானம் அடைய முடியாது. எந்த ஒரு குருவும் இல்லாவிட்டாலும் ஒரு சிவலிங்கமோ ஒரு நாயோ ஒரு யானையோ ஒரு சிலந்தியோ கூட உன்னை ஞானமடைய வைக்க முடியும். குருவுக்கும் ஞானத்துக்கும் பெரிதாக எந்த தொடர்பும் இல்லை. உன்னுடைய தன்மை நிலையை பொறுத்தே குருவும் ஞானமும் உன்னை வந்து அடைகிறது. நீ குருவை தேட வேண்டிய அவசியம் இல்லை. உன் தன்மையை பொறுத்து குரு உன்னை தேடி வருவார். அது இயற்கையின் வழிகாட்டுதலில் நடப்பது.
என்ன புண்ணியம் செய்தேனோ.